எப்பொழுதுமே வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது அந்த ஆஹ், பாசம் ஆஹ், கூடுதலா வந்து எப்போதுமே அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகள், வெறுப்பு அரசியல் பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அந்தந்த நேரத்துல நாங்க கண்டிச்சிருக்கிறோம். அந்தந்த நேரத்துல நாங்க அதை விமர்சனம் செய்திருக்கிறோம். அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறு. ஆனால் தனிப்பட்ட முறையில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இடதுசாரி அரசியலை நாங்கள் வந்து அஹ், விரும்பு விரும்பியவர்கள். அந்த இடதுசாரி அரசியல் தான் இப்பொழுது தேவை என்பதை நாங்கள் விரும்புகிறவர்கள். அப்படியான ஒரு அரசியலுக்கு அவர் வந்து அஹ், வருவது போன்ற ஒரு அஹ், நிலைப்பாடை எடுத்திருக்கும் பொழுது அந்த பாசம் இருக்கத்தான் செய்யும். அதனால எப்பொழுதுமே ஒரு அஹ், ஒரு மரியாதை உண்டு. ஆஹ் அதனாலதான் நாங்க எப்பவுமே வந்து அவர் எவ்வளவு கடுமையா எங்களை விமர்சனம் செய்தாலும் கூட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அஹ், தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் அவரை தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். நானே பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்யக்கூடாது, அரசியலா விமர்சனம் செய்யணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படித்தான் நாங்கள் செஞ்சிருக்கிற மொழிய தனிப்பட்ட முறையில் இதுவரை மருத்துவர் ராமதாஸ் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் யாருமே தனிப்பட்ட முறையில் எங்கள் மீது அ- அவர் மீது நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை. அப்- அ- அந்த அளவுக்கு அவர் மீது எப்போதுமே எங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு.
நீங்க குறிப்பிடும் போது சொல்றீங்க, இடதுசாரி அரசியலுக்கு வருவது போன்ற அவர் நிலைப்பாடு இப்போது இருக்கிறது அதனால் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதனாலதான் இந்த திடீர் பாசமா?
இல்ல, அவரு அந்த அன்னைக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்கள் அஹ், ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல சொல்லும் பொழுது திடீர்னு வீட்டுல பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கம் வந்துச்சு, அவங்க கோஷம் போடுறாங்க, அதை பார்க்கும்போது எனக்கு அப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற கோஷம் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்நியமான ஒரு கோஷம் தான், ஒரு முழக்கம் தான். அதுக்கு அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு தெளிவுபடுத்துறாரு. அது இந்த இந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை வந்து நம்ம வந்து அஹ், ஆஹ், புறந்தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. அதனால வந்து அவர் வந்து ஆஹ், பாஜக பிளஸ் வந்து சங் பரிவார அமைப்புகளை வந்து ஆஹ், தனிமைப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அல்லது கூடுதல் ஆஹ், அக்கறை அவருக்கு இருந்திருக்கலாம். அதனால அப்படி சொல்றாரு. அதனால வந்து அது அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது தனி. அதுக்காக திமுக கூட்டணிக்கு வராரு அப்படிங்கிறதுனால நாங்க அதை பேசுறோம் அப்படிங்கிறது இல்ல. அவர் வந்து அந்த கூட்டணிக்கு வருவது வ- வராது குறித்து வந்து அஹ், திமுக தலைமை தான் முடிவு செய்யும். அதனால நான் அந்த கூட்டணி தொடர்பா நாங்க பேச விரும்ப பேசல, அது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது அவர் வந்து அஹ், சரியா அதை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.